புளியம்பட்டி அருகே அத்திக்கடவு நீர் குளங்களுக்கு வரும் வரை தொடர் காத்திருப்பு போராட்டம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டி அருகே புங்கம்பள்ளி குளத்தின் கரையில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் வடக்கு மாவட்ட செயலாளர் நடராஜன் தலைமையில் சுற்றுவட்டார விவசாயிகள் ஒன்று கூடி தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். விவசாயிகளின் கோரிக்கைகள் நீர்வளத்துறை அதிகாரிகள், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் மற்றும் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஆகியோர் முன்னிலையில் சில நாட்களுக்கு முன்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதில் விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத அத்திக்கடவு அவிநாசி திட்ட அலுவலர்களை கண்டித்தும், இத்திட்டத்தின் மூலம் புஞ்சை புளியம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள நல்லூர், புங்கம்பள்ளி, மாதம்பாளையம், நொச்சிக்குட்டை, காராப்பாடி, காவலிபாளையம் போன்ற பஞ்சாயத்துகளில் உள்ள நீர்நிலைகளுக்கு உடனடியாக தண்ணீர் வழங்க வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி போராட்டம் நடத்தி வருகின்றனர். மேலும் விவசாயத்திற்கு முக்கிய ஆதாரமாக விளங்கும் நிலத்தடி நீர் செறிவூட்டும் இந்த திட்டத்தில் மெத்தன போக்குடன் செயல்படும் அதிகாரிகளால் திட்டம் தொடங்கி ஒரு மாதம் கடந்தும் குளங்களுக்கு எட்டிக்கூட பார்க்காத அத்திக்கடவு நீரை நமது குளங்களுக்கு கொண்டு வரும் வரை இந்த காத்திருப்பு போராட்டம் தொடரும் தொடர்ந்து நடைபெறும் எனவும் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் சத்தியமங்கலம் தாசில்தார் சக்திவேல் மற்றும் டிஎஸ்பி சரவணன் உள்ளிட்ட அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் அங்கேயே தங்கி சமையல் செய்து சாப்பிட்டு தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்துவோம் என தெரிவித்தனர். இதன் காரணமாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.